பொதுவாக இப்போது அவர்களுக்கு நடைபெறும் பிரச்சனைக்கு இதுக்கு இந்த உபகிரகங்கள், திதி, யோகம், கரணம் இதில் என்ன வேலை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இதில் வந்து ராமதாஸ் ஐயா வந்து இருபத்தைந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது மூணு ஐம்பத்தஞ்சு பிஎம்க்கு பிறந்திருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. இவங்க வந்து விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. வளர்பிறை தசமி திதி அன்னைக்கு பிறந்திருக்காங்க. சுப்பிரமம் நாமயோகம் தைத்துளை கரணத்தில் இவங்க பிறந்திருக்காங்க. இதில் அந்த தசமி திதி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தசரதர் தசமி திதி அப்படிங்கிறத பார்க்குறோம். தசரதர் தான் ராமனை வந்து காட்டுக்கு போக சொல்லி சொன்னார். ராமன் வந்து ஒரு இளவரசன், சக்கரவர்த்தியோட பையன். ராமனை காட்டுக்கு போக சொல்லக்கூடிய அதிகாரம் வேறு யாருக்குமே கிடையாது. அந்த அதிகாரம் அவர் தசரதருக்கு மட்டும்தான் இருந்தது. ஏன்னா வேறு யார் சொல்ல முடியும்? அவ்வளோ பெரிய சக்கரவர்த்தியோட பையன், அவரை வந்து காட்டுக்கு போன்னு வேறு யாராவது சொல்ல முடியுமா? ஆனால் தசமி திதி தசரதரே அதை சொன்னார். அதனால தான் தசமர் தசரதர் தசமி திதி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ வந்து வேறு யாரும் anbumani அவர்களை பதவியிலிருந்து நீங்கள் விலகிக்கிங்க அப்படின்னு வேறு யாரும் சொல்ல முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியில் வேறு யாராவது சொன்னால் அது எல்லாரும் நகைப்புக்குள்ளாகுமே தவிர அது பெரிய விஷயமாக பேசப்படாது. ஆனால் திரு ராமதாஸ் ஐயா அவர்களே நானே தலைவராக இருக்கிறேன், அவர் வந்து செயல் தலைவராக மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு, ஏன்னா அவரே தான் தலைவர் பதவியும் கொடுத்தாரு. அவரே வந்து இன்றைக்கி எப்படி தசரதர் ராமனை காட்டுக்கு போக சொன்னாரோ அதே போல் இங்கேயும் நடைபெற்று கொண்டிருப்பதை நம்ம பார்க்குறோம். இந்த திதிகள் வழியாக நம் கற்றுக்கொள்வது இதுதான். ஒரு திதி எவ்வளவு நாள் கழித்து வந்து வேலை செய்து பாருங்களேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ஐயா பிறந்திருக்காரு. இப்போது எண்பத்தி ஆறு வயதில் இந்த தசமி திதி வேலை செய்கிறத நம்ம பார்க்குறோம். இதனால் நம்ம திதி திதிகளுக்கு பேசும்போது இந்த தசமி திதியில் பிறந்தவர்களுக்கு, நவமி திதியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இதை வந்து நம்ம பேசியிருப்போம்.
ஓம் நம சிவாய.